ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு நிகரான போலீஸ் என்று நம்முடைய காவல்துறை பெயரெடுத்திருக்கிறது. இங்கேயே விசாரித்திருந்தால் தமிழ்நாடு போலீஸ் இவ்வளவு பெரிய சிரமமும் சங்கடமும் ஏற்பட்டிருக்காது. புதுடெல்லி வர வைத்து அரசியல் ஒப்பந்தம், தேர்தல் ஒப்பந்தம் போடுவதற்கு முயற்சி செய்யலாமா என்று பாஜக துடித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே அவர்களுடைய முயற்சி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை என்பதை அனைவரும் அறிவோம். இருந்தாலும் அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஒப்பந்தத்திற்கு தயாரானால் வழக்குகள் மாயமாகிவிடும், மறைந்துவிடும்.
தமிழக காவல்துறை சரியில்லை அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து சிபிஐ என்கொயரி கேட்டாங்களா?
அதுதான் சிங்கம் வாயில் மாட்டிக்கொண்ட கதை. சிங்கம் வாயில மாட்டினா தப்பிக்க முடியுமா? அது மாதிரி மாட்டிட்டு இருக்காங்க. முடிவுகள் வரப்போகுது, நீங்க எல்லாம் பார்க்க தான் போறீங்க. பல செய்திகளை நீங்க அறிய போறீங்க. அதுக்கப்புறம் நீங்க எல்லாம் எழுதுவீங்க தொலைக்காட்சியில. அந்த அந்த வார்த்தையை வித்ரா பண்ணுங்க, அந்த வார்த்தையை வித்ரா பண்ணுங்க. அவர் தான் அறிவில்லாம சொல்றாரா, நாம சொல்லாம அத? அவருக்கு எதை தின்னா பித்தம் தெளியும் தெரியாது. மகாராஷ்டிராவை பத்தி பேசுவாரு, மும்பையை பத்தி பேசுவாரு, தமிழ்நாட்டை பத்தி பேச மாட்டாரு. தமிழ்நாட்டை பத்தி பேசினா ஆக்கப்பூர்வமா பேச வர்றாரு, அறிவுபூர்வமா பேச மாட்டாரு. தமிழ்நாட்டை பத்தி நாகரிகமா பேச மாட்டாரு. இது மாதிரிலாம் தான் பேசுவார். நீங்க பேசின வார்த்தை இருக்குல்ல, அது எங்க வாயிலாம் வராது. ரைட்?
இப்ப நாளைய தினம் ராகுல் காந்தி வரும்போது தொகுதி பங்கீடு சம்பந்தமா ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல, இது முழுக்க முழுக்க செயின்ட் தாமஸ் பள்ளிக்கூடத்தின் நிகழ்ச்சி. நூற்றாண்டு விழாவுக்கு வருகிறார். இதில் அரசியல் கலப்பில்லை. அவர் அந்த பள்ளிக்கூட நிகழ்ச்சியிலும் பொங்கல் விழாவிலும் கலந்து கொள்கிறார்.
கட்சி நிர்வாகிகளுடன் ஏதாவது கலந்து பேசுறாரா?
எப்படி எப்படி இந்தியா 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 கூட்டணி இந்தியா கூட்டணி அங்கம் வகிக்கும் கட்சிகள் எங்கெங்கெல்லாம் ஆட்சி செய்கின்றனவோ அது காங்கிரசிற்கும் பொறுப்புண்டு. காங்கிரஸ் ஆட்சி என்று தான் நாங்கள் பார்க்கிறோம்.
ஆனா காங்கிரஸுக்கு பெருசா ஒரு அங்கீகாரம் வந்து திமுக கொடுத்த மாதிரி தெரியலையே.
என்னங்க,
காங்கிரஸுக்கு வந்து திமுக பெரிதளவுல ஒரு அங்கீகாரம் கொடுத்த மாதிரி தெரியலையே.
என்ன அங்கீகாரம் கொடுக்கணும்னு நீங்க விரும்புறீங்க?
இல்ல உங்க கட்சிக்காரங்களே வந்து எதுவுமே கொடுக்கல, திமுக சரியில்லைன்னு சொல்லி விமர்சனம் பண்றது நீங்களே பாத்துட்டு இருக்கீங்க.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கு, அவங்களுடைய கருத்தை பதிவு செய்கிறார்கள். இப்ப எங்க நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஒன்னு ரெண்டு பேருக்கு ஒரு கருத்து இருக்கு, அதே மாதிரி அமைச்சருக்கு ஒருத்தருக்கு ஒரு கருத்து இருக்கு. முடிவெடுக்க வேண்டியது யாரு? எங்களுடைய தலைமையும் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கும் அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையும், ரெண்டு தலைமையை சேர்ந்து முடிவு பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன அவசரம்? நான் பல முறை சொல்றேன், இந்தியா கூட்டணி வலிமையா இருக்கு, எஃகு கோட்டை மாதிரி இருக்கு. இது கொள்கையின் அடிப்படையில் அமைந்த கூட்டணி, வேறு எதற்காகவும் இல்லை. பாசிச சக்திகளை, மதவாதிகளை தமிழ்நாட்டுக்குள் நுழைய விடக்கூடாது, தமிழ் மண்ணில் ஊடுருவதற்கு அனுமதிக்க கூடாது. இதற்காக தமிழ்நாட்டு மக்களையும் மண்ணையும் காப்பாற்றுகின்ற கூட்டணி இந்தியா கூட்டணி.
ஆனால்
இதுல எங்க இந்த பிரச்சனை எல்லாம் வந்தது? நீங்களே ஒரு ஒரு நாளைக்கு ஒரு செய்தி போட்டுட்டு இருக்கீங்க.
இல்ல காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் தாவேக்காவுடன் செல்வதற்கான தயாரா இருக்காங்களே
சார். எல்லாம் எங்க கட்சிக்காரர் போய் பார்த்தா நாங்க பொறுப்பா? நீங்க கூட ஒரு நிறுவனத்துல வேலை பாக்குறீங்க. எந்த நிறுவனம் நீங்க சொல்லுங்க, எந்த நிறுவனம் நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அண்ணா, செய்தி நிறுவனம் தான்.
ஜி டிவி. வேற ஒரு செய்தி நிறுவனத்தை போய் பாத்தீங்களா? தவறாது, தவறான்னு கேட்கிறேன். அவங்க போய் பாக்குறாங்க, அவங்க விருப்பம்.
இல்ல ஒருவர் பார்த்தாரு,
எங்க தலைமை எங்க தலைமை யாருடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. காங்கிரசிற்கு கொல்லைப்புற அரசியல் செய்யும் பழக்கமும் கிடையாது, எந்த காலத்திலும் கிடையாது.
இல்ல ஒருவர் வந்து பார்த்துட்டாரு, ஒருவர் பார்த்துட்டாரு.
நேரடியாக நாங்க அரசியல் பண்ணுவோம், நேரடியாக பேச்சுவார்த்தை பண்ணுவோம்.
ஆனா நிறைய பேர் வந்து தாவேக்காவுடன் செல்வதற்கு தயாரா இருக்கிறாங்க, கூட்டணி அமைக்கணும்னு சொல்றாங்க.
சார், இது இந்த இந்த நாட்டுல வந்து சமத்துவம், சுதந்திரம், ஜனநாயகம் எல்லாம் இருக்கு. அவங்க அவங்க ஒரு கருத்தை சொல்றாங்க, அது எதுவும் நீங்க பொருட்படுத்த வேண்டாம். எங்க அகில இந்திய தலைமை திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட பேசுவதற்கு குழு அமைத்திருக்கிறது, வேற யாருக்கிட்டையும் பேச சொல்ல. ஓகே, எங்க அகில இந்திய தலைமை இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்குன்னு சொல்லுது. நாங்களும் தமிழ்நாட்டு தலைமையும் நான் சொல்றேன். வேற யார் சொல்லணும்? வேற யார் சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க நீங்க? அவங்க அவங்க கருத்தை சொல்லுவாங்க.
எவ்வளவு இடங்கள் கேட்பதற்கான ஒரு திட்டம் இருக்கு?
அதெல்லாம் அதெல்லாம் நாங்க மைக்கு முன்னாடி பேச முடியாது, அறையில தான் பேசுவோம் சார். நான் மட்டும் இல்ல சார், அகில இந்திய கட்சிகள் எல்லாத்தையுமே அகில இந்திய தலைமை தான் முடிவு பண்ணோம் சார். அவங்க கருத்தை சொல்றாங்க, அவங்க அவங்க கருத்தை சொல்றாங்க. நான் ஏற்கனவே சொன்ன பொது வெளியில் பேசுவதை தவிர்க்க வேண்டும் பல முறை சொல்லிட்டேன். அப்படிலாம் அப்படிலாம் குந்தகம் குந்தகம் விளைவிக்கிற மாதிரி பேசல.
தலைமைக்கு கட்டுப்படாத
இப்ப இனிமே பேச மாட்டாங்க, சரிங்களா சார்?
இல்ல தலைமைக்கு கட்டுப்படாமல் எல்லாரும் இருக்காங்கன்னு சொல்றீங்க.
இனிமேல் இனிமேல் பேச மாட்டாங்க சொல்றேன்ல. நாங்க ஏற்கனவே சொல்லி இருக்கோமே, பொது வெளியில் கூட்டணி பேசுவதை தவிர்த்து விடுங்கள். கூட்டணி பேசுவதற்கு அகில இந்திய தலைமை ஒரு குழு நியமித்திருக்கிறது. அந்த குழு தான் நேரடியாக சென்று பேசும், பேசிக் கொண்டிருக்கிறது, இன்னும் பேச போகிறது. உங்களுடைய கருத்துக்களை அந்த குழுவிடம் சொல்லலாம். பொது வெளியில் சொல்வதை தவிர்க்க வேண்டும் சொல்லியிருக்கேன். இதை ஏன் பெருசாக்குறீங்க? ஓகே, எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
திமுக திமுக குறித்து திமுக குறித்து காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்கள் விமர்சனம் செய்வது சீட் அதிகமா கேட்பதற்கான ஒரு வழிமுறையா?
ரைட் சார், அப்படிலாம் கிடையாதுங்க. யாரையும் யாரையும் அது மாதிரிலாம் மிரட்டியும் பார்க்க முடியாது, அது மாதிரிலாம் செய்ய முடியாது. யார் எங்க ஆளுங்க போயிட்டு அதிகமா சீட்டு கேட்கறாங்க? யார் எங்க எங்க
நேரடியா சீட்டு கேட்க முடியாதுன்னு சொல்லி அந்த விமர்சனம் மூலமாக ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்களா?
எப்படி வைக்க முடியும்? அது ஜனநாயகமா? அது அது சுதந்திரமா? அது கருத்துக்களை சொல்லலாம். கருத்துக்களை சொல்றதுக்கு எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கு. அது கூட ஒரு அளவுகோல் இருக்கு. கையை நீட்டி நடக்கிறதுக்கு சுதந்திரம் இருக்கு, பிற மூக்க தொடக்கூடாது, அது சுதந்திரம் இல்ல.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.